அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நவ கிரகங்களில் சூரிய பகவான் அரசன் என அழைக்கப்படும் ஒரு கிரகம். மகிழ்ச்சி, செழிப்பு, புத்திசாலித்தனம், அறிவாற்றல் ஆகியவற்றின் காரண கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறார். சூரிய பகவான் விரைவில் தனது சொந்தமான ராசிக்கான சிம்ம ராசிக்கு செல்லப் போகிறார். இதனால் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட மழையில் நனையப் போகிறார்கள். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சூரியனால மிகவும் உச்சம் பெற்ற ஒரு ராசி, அதாவது அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகும் ஒரு ராசி சிம்மம். நேர்மறையான மாற்றங்களை கொடுக்க போகின்றது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்படும். பணக்கார யோகம் தேடி வரும். கூட்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். கோடீஸ்வர யோகத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் சிக்கல்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். இரண்டாவது தனுசு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக அமையும். கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியடையும். குடும்பத்தின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். மூன்றாவது ராசி விருச்சகம். பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். வேலையில் ஏற்படும் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு முன்னேற்றத்தை கொடுக்கும். பணக்கார யோகம் கிடைக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த மூன்று ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்திற்கு அருகம்புல் மாலை சாற்றி உங்களுடைய ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் தேடி வரும். இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.